பாரம் ஒன்றே என் சுமையாக மாற வேண்டும். சுவிசேஷ பாரம் ஒன்றே என் சுமையாக.
கொள்கிறோம். நாளைய தினம் உலகவாழ் கிறிஸ்தவர்கள் மிக முக்கியமான ஒரு நாளை அனுஷ்டிக்கப் போகிறார்கள். அந்த நாளை குறித்தும் அந்த நாளின் சம்பவத்தை குறித்தும் உங்களுக்கும் அறிவிக்கும்படியாக நாங்கள் உங்கள் மத்தியிலே கடந்து வந்திருக்கிறோம். அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு 2020 வருஷத்துக்கு முன்பு இதே போன்ற ஒரு நாளிலே ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெற்றது. அது என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே ஒரு மரணம் நடைபெற்றது. அந்த மரணம் யாருடையது என்றால் இயேசு கிறிஸ்துடைய மரணம். அந்த மரணம் ஏன் இயேசு கிறிஸ்து 2020 வருஷத்துக்கு முன்பதாக சிலுவையிலே மரித்தார்? அவருடைய மரணம் என்ன மனிதனுக்கு நன்மை பயக்கிறது என்று சொன்னால், எனக்கு அருமையான தேவ ஜனங்களே, இந்த உலகத்துல மனிதனை படைக்கும் போது, முதல் மனிதனாக ஆதாமை படைக்கிற போது தேவன் அந்த ஆதாமுக்கு நன்மையானதை மட்டுமே படைத்தார். ஆனால் இந்த மனிதன் தேவன் படைத்த, தேவன் சொன்ன காரியங்களை விட்டுவிட்டு, தேவன் சாப்பிடு அனுபவி என்று சொன்ன காரியங்களை விட்டுவிட்டு, தேவன் சொல்லாத காரியத்தை மனிதன் அனுபவிக்கும் விளைவாக உலகத்துக்கு பாவம் என்று சொல்கிற காரியம் வந்தது. இந்த பாவத்தின் நிமித்தம் உலகத்துக்குள்ளே மனிதர்கள் ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களாக, வெறுக்கிறவர்களாக, ஒருவரை ஒருவர் கொலை செய்கிறவர்களாக மனிதர்கள் மாறினார்கள். எனவே இந்த பாவத்திலிருந்து மனிதன் விடுதலை பெற வேண்டும். மனிதனுக்கு பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும். யார் மனிதனை, இல்லாவிட்டால் மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவத்திலிருந்து மனிதனை விடுதலையாக்க முடியும்? என்ன காரியத்தின் மூலம் பாவத்திலிருந்து மனிதன் விடுதலையாக முடியும் என்று சொல்லி மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக மனிதன் முயற்சிக்கிறான், அதற்கான காரியங்களை செய்கிறான். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த நற்செய்தி என்னவென்று சொன்னால், 2020 வருஷத்துக்கு முன்பு இயேசு உலக